ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நாம் ஒவ்வொருவரும் இறைவனின் பிள்ளைகள். இறைவன் அனைவரையும் அவரது பிள்ளைகள் போலவே அருள்பாலிக்கின்றார், அரவணைக்கின்றார். இதை உணர்ந்தாலே நமக்கு சில விஷயங்கள் தெரிய வரும். உதாரணத்திற்கு இறைவன் செய்யும் திருவிளையாடலை நாம் பார்க்கலாம். இறைவன் சாட்டை போன்றவன், நாம் பம்பரம் போல். இறைவன் தனது சாட்டையால் இந்த பம்பரத்தை வேகமாக சுழற்றி விடுகின்றான். இதில் நாம் எவ்வளவு சுழல முடியுமோ சுழன்று நமது ஆட்டத்தை ஆடுவதை இறைவன் கண்டு ரசிக்கின்றான். ஏனென்றால் சாட்டை நிலையானது, ஆனால் பம்பரம் நிலை தடுமாறி சுழன்று கொண்டிருக்கும். அதுபோல்தான் நமது வாழ்க்கையும். நாம் ஆட்டத்தை ஆடும் ஆட்டத்தை பார்த்து ஆடு, எவ்வளவு வேண்டுமானாலும் ஆடு, நீ ஆடிய ஆட்டம் ஒரு முறை முடிவுக்கு வரும் என்று இறைவன் வேடிக்கை பார்ப்பதே அவருடைய திருவிளையாடல். நாம் ஆடும் ஆட்டம் நமது ஆட்டம் என்று நினைப்பதை விட இறைவன் நம்மை ஆட்டி வைக்கின்றான் என்று நினைத்து இந்த வாழ்க்கையை கடந்தால் நமது ஆட்டம் ஆடுவதை விட நாம் இறையருளை தேடி அவனிடம் சரணாகதி அடைவோம் என்பது இதன் மூலம் நாம் உணர்கிறோம்.
பிரபஞ்ச கூற்று: இறைவனை நீ தேடி அலைகின்றாய் என்றால் இறைவன் உன்னிடம் இருந்து விலகி நிற்கின்றான் என்று அர்த்தம். இறைவன் உன்னை தேடி வருகின்றான் என்றால் இறைவன் உன்னை நெருங்கிவிட்டான் என்று அர்த்தம். உதாரணம், வடபழனி தல வரலாறை படித்தால் தெரியும். இறைவன் பக்தனுக்காக தேடி வந்தவர்தான் வடபழனி முருகன். உண்மையான இறைபக்திக்கு இறைவனே ஓடோடி வருவான். ஏனென்றால் இறைவன் போன்ற குழந்தை மனது இங்கு யாருக்கும் வராது. அதேபோல் சோதனை செய்வதும் இறைவனை மிஞ்ச முடியாது. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.